திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வேலம்பாளையம் பகுதியில் சாக்கடை துப்புரவு பணிக்கு ஈடுபடுத்தப்படும் தூய்மை பணியாளர்கள் எவ்வித பாதுகாப்பு உபகரணங்களும் வழங்கப்படாமல் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இந்த பணியாளர்கள் காலில் சாக்கு பையை மடித்து கட்டி வெற்றுடலுடன் சாக்கடையில் இறங்கி துப்புரவு செய்யும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மாதம் கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்ய ஈடுபடுத்தப்பட்ட மூன்று பேர் விஷவாயு தாக்கி உயிரிழந்த நிலையிலும் எந்தவித பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் மாநகராட்சி நிர்வாகம் தூய்மை பணியாளர்களை தொடர்ந்து துப்புரவு பணியில் ஈடுபடுத்தி வருவது கடும் கண்டனத்திற்கு உள்ளாகியுள்ளது.
வேலையே முடிஞ்சுது சார்.
வேலையே முடிஞ்சு சரிங்க. இப்படி எப்படி சேஃப்டி இல்லாமல் வந்து நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணலாம்? ஆ, அவர்கிட்ட நான் என்ன பேசணும் சொல்லுங்கள். ஹலோ சார், வணக்கம் சார். நீங்கள் வந்து எஸ்எம்டபிள்யூ அவர் அந்த இன்சார்ஜுங்களா சார்? என்ன சார் இது? ஏற்கனவே உங்களுக்கு தெரியாதுங்களா? திருப்பூரில் ஒரு இஷ்யூ இப்படி போயிட்டுருக்குது, நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இது எப்படிங்க சார்? ஆ, நீங்கள் அது ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது. நீங்கள் வந்து அவங்களுக்கு என்ன சேஃப்டி? யா உங்களுக்கு இன்ஸ்பெக்டர் யாருங்க? சுகாதாரத்துறை ஆய்வாளர் யாருங்க சார்? சுகாதாரத்துறை ஆய்வாளர் யாருங்க சார்? ஏங்க கான்ட்ராக்டு சரிங்க. ஏங்க தொழிலாளர்கள் இறங்கி வேலை செய்கிறாங்க, டிச்சு சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து சுகாதார ஆய்வாளர் எதுக்கு இருக்காருங்க சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் உங்கள் கம்பெனி என்ன இதுங்க சார்? சொல்லுங்கள் சார், என்ன கம்பெனி? எதுங்க புரியல. கவு கவுட்டிக் அண்ட் கோ. எங்கள் ஆஃபீஸ் எதுங்க சார்? என்ன இப்படி தான் நீங்கள் தொழிலாளர் வேலை வாங்குவீங்களா? அவங்களுக்கு சம்பளம் ஒரு ஒருத்தருக்கு சம்பளம் எவ்வளோ கொடுக்குறீங்க? இதெல்லாம் வந்து என்ன அப்படி இப்படி தான் வேலை வாங்குவீங்களா நீங்கள்? ஆ, நோ, இது ஏற்றுக்க முடியாதுங்க. நீங்கள் உடனே நீங்கள் எனக்கு கூப்பிடுங்க, இல்லைன்னா நான் கமிஷனர் வந்து பார்க்குறேன்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.